ஓய், இதுதாண்டி நம்மளோட கெஸ்ட் ஹவுஸ்.
நம்ம கெஸ்ட் ஹவுஸா? இல்ல இல்ல, இது உங்களுடைய கெஸ்ட் ஹவுஸ்னு சொல்லணும்.
வேற எப்படி சொல்ல? நீ இங்க தானே ஸ்டே பண்ண போற? நீ இங்க இருக்கிற வரைக்கும் இது நம்மளோட கெஸ்ட் ஹவுஸ் தான், ஓகேவா? சரி, அதெல்லாம் இருக்கட்டும் விடு. இங்க பாரு, இடம் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கா. கொஞ்ச நாளைக்கு தான், சரியா?
கொஞ்ச நாளைக்குன்னா அப்புறம் எங்களை அனுப்பி விட்டுருவீங்களா?
ஓடி, இன்னும் கொஞ்ச நாள்ல நீ எனக்கு பொண்டாட்டி ஆயிடுவடி. அப்போ கெஸ்ட் ஹவுஸ் தான் இல்லை, அங்க நம்ம வீட்டில் இருப்ப மகோராணி மாதிரி இருப்படி. இப்படியெல்லாம் சின்ன வீட்டிலலாம் இருக்க விட மாட்டேன். இந்த ஷாம் இருக்கிற வரைக்கும் நீ என் பொண்டாட்டியை கஷ்டப்படவே விட மாட்டேன்டி. சொல்லுண்டி நீ.
என்ன கேட்டுட்டே இருக்கேன், பார்த்துட்டே இருந்தா என்ன அர்த்தம்? கொஞ்ச நாளைக்குன்னா அப்ப என்ன அனுப்பி விட்டுருவியா?
ம் ஆமாம். அப்புறம் நீங்கள் வேறு வீடு பார்த்துட்டீங்கன்னா அங்கே போகிறேன்னு சொல்லுவீங்க. நான் ஓகேன்னு சொல்லி தானே ஆகணும். அது மட்டும் இல்லை, எனக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல எனக்கு லல்லுமாக்கு கல்யாணம் ஆகிடும். அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் ஓடி பிடிச்சி விளையாடுறதுக்கு இடம் வேணும். அதோ இந்த கெஸ்ட் ஹவுஸை யூஸ் பண்ணிப்போம். நீங்கள் கிளம்புனதும் நாங்கள் இந்த கெஸ்ட் ஹவுஸை யூஸ் பண்ணிப்போம். ஓடி பிடிச்சி கபடி கபடின்னு கபடி விளையாடுவோண்டி. கபடி விளையாடி நீ பார்த்தது இல்லைல்ல, பாரு எப்படி விளையாடுறேன்னு.
இங்க பாரு, நான் இங்கதான் இருக்க போறேன். நான் இங்க அதெல்லாம் போக மாட்டேன். நீ உன் லல்லு கூடலாம் இங்க ஓடி பிடிச்செல்லாம் விளையாட முடியாது. அது மட்டும் இல்ல, கபடியும் நான் விளையாட விட மாட்டேன். ஏதா இருந்தாலும் உன் வீட்டுல வச்சுக்க. இங்க பாரு, நாங்க ஒண்ணு இங்க ஒண்ணு சும்மா தங்கல, உனக்கான ரெண்டை கொடுத்துருவோம். அதுக்காக இங்க இருந்து நாங்க காலிலாம் பண்ண மாட்டோம், இங்கதான் இருப்போம். புரியுதா?
ஐயோடா, மேடம் ரெண்ட் கொடுப்பீங்களோ? சரி, ரெண்ட் கொடு. நான் கேட்கறத கொடுக்குறியா?
என்ன என்ன வேணும்? எதுவா இருந்தாலும் கண்டிப்பா கொடுத்துருவேன். அதுவும் எவ்வளவா இருந்தாலும் கொடுத்துருவேன்.
பாருடி, நல்லா யோசிச்சு சொல்லு. நான் எது கேட்டாலும் கொடுக்கணும், எவ்வளோ கேட்டாலும் கொடுக்கணும். கொடுத்துருவியா?
இங்க பாரு, நான் கொடுத்த வாக்கியம் கொடுத்த பொருளையும் திரும்பி வாங்க மாட்டேன். நீ என்ன கேட்டாலும் கொடுப்பேன், எவ்வளவு கேட்டாலும் கொடுப்பேன். என்ன வேணும், எவ்வளவு வேணும் சொல்லு.
அது சரி சரி, நீ தான் சொல்லிட்டல, என்ன கேட்கணுமோ அதை கரெக்டாக கேட்குறேன். எவ்வளோ வேணுமோ அவ்வளோத்தையும் வாங்கிக்கிறேன்டி, வாங்காம விட மாட்டேன். நான் கேட்கறத நான் கேட்குற கணக்கோட கொடுக்கணும், புரியுதா?
அதான் சொல்லிட்டேல, உனக்கு என்ன வேணும் எவ்வளவு வேணும் சொல்லு. இங்க பாரு, நீ முன்னாடியே சொல்லிடு, அப்பதான் நான் எப்படியாவது ரெடி பண்ண முடியும்.
ம் ம் ரெடி பண்ணு. இப்போ அது கேட்கறதுக்கான டைம் இல்லை, கேட்க வேண்டிய நேரம் வரும், அப்போ கேட்குறேன். கணக்கு இல்லாமல் கொடுத்துரு, சரியா?
அதெல்லாம் கொடுத்துருவேன். நான் எதையும் பாக்கிலாம் வச்சுக்க மாட்டேன், யார்கிட்டயும் கடனும் வச்சுக்க மாட்டேன். கொடுக்க வேண்டியதை கரெக்டா கொடுத்து பைசல் பண்ணிடுவேன், பாத்துக்க.
<laughs> அது சரி சரி, நீ இப்ப கேட்கறதுக்கான டைம் இல்ல. அதான் கொடுப்பேன்னு சொல்லிட்டியே, கண்டிப்பா கேட்பேன். இப்ப நம்ம உள்ள போலாமா? உங்க அப்பா ரொம்ப நேரம் வெயிட் பண்றாரு, உள்ள போ வாடி.
ஐயோ ஆமால, அப்பா ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்துட்டாங்கல்ல. சரி சரி, நீ உள்ள போ, நான் போய் என் பேக் லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு வரேன்.
ஏய், அதெல்லாம் டிரைவர் எடுத்துட்டு வருவாரு, நம்ம உள்ள போலாம் வா.
இல்ல.
சொல்றேன்ல, உள்ள போடி.
ம் சரி.
ஏய், என்னைய பார்த்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்? போ, அங்க பாரு, உங்க அப்பா இருக்காரு பாரு, போ.
ம் இல்ல, வீடு ரொம்ப பெருசா இருக்கே, நீ ரெண்ட் அதிகமா கேப்பியோ?
ஏய், இப்ப இது யோசிக்கிற நேரமாடி, வாடி.
இல்ல, கொஞ்சம் கம்மியாவே கேளுண்ணா. நான் வேற நீ எவ்வளவு கேட்டாலும் கொடுப்பேன்னு சொல்லிட்டேனா, அதுக்காக நிறையெல்லாம் கேட்காத, கொஞ்சம் கம்மி பண்ணியே கேளு. நான் எவ்வளவு கொடுக்க முடியுமோ அதுக்கேத்த மாதிரி கேளு, சரியா?
ம், இல்ல இல்ல, எனக்கு நிறைய தான் வேணும். நிறைய கொடுத்தா வாங்கிட்டே தான் இருப்பேன். நான் கேட்குறேன், எப்ப கேட்கணுமோ அப்ப கேட்பேன். உன்னாலையும் கொடுக்க முடியும், அளவுக்கு அதிகமா உன்னால கொடுக்க முடியும். சரி வா, இப்ப போய் மாமா பார்ப்போம். மாமா வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, வாடி.
மூஞ்சி பாரு, கொஞ்சம் கூட உனக்குலாம் இறக்கமே இல்லைல்ல. கம்மி பண்ணி கேளுன்னா அதிகமாக தான் கேட்பேன்ற. நீ எவ்வளோ கேட்டாலும் பரவாயில்ல, நான் இங்கே தான் இருப்பேன். நீ அதிகமாக கேட்டால் நான் பயந்து ஓடிடுவேனா? அதெல்லாம் பயந்து ஓட மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன். நீ எந்த லல்லு கொடியும் லொல்லு கொடியும் ஓடி பிடிச்சாலும் விளையாட முடியாது. என்னை துரத்தி அனுப்பிட்டு லல்லு கொடியும் லொல்லு கொடியும் ஓடலாம்னு நினைக்கிறியோ? விட மாட்டேன் மாமனே, விட மாட்டேன், பார்த்துக்க.
ம், நான் எந்த லல்லு குடியும் ஓடி பிடிச்சி விளையாடக்கூடாதுன்னா நான் கேட்கறத கொடு. நீ கொடுத்தா நான் ஏண்டி வெளியில போக போறேன்? எனக்கும் உன்கிட்ட வந்து மட்டும்தான் வேணும். கொடுக்க வேண்டியதை கொடு. வெளியில இல்லை, எங்கேயும் போக மாட்டேன்டி. உன் கூடவே இருப்பேன்டி, உன் பக்கத்துலேயே இருப்பேன்.
அதான் நான் எவ்வளோ கேட்டாலும் கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன்ல, நீ முன்னாடியே சொல்லு, அப்பதான் என்னால் ரெடி பண்ண முடியும். நீ வேற அதிகமாக கேட்பேன்னு சொல்லிட்டு இருக்க, அதனால நீ முன்னாடியே சொல்லு. இங்க பாரு, நீ என்னை வெளியில தர்றதுக்காக நிறையெல்லாம் கேட்கணும்னு நீ முடிவு பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். அப்படியெல்லாம் பண்ணாத, என்னால் முடிஞ்சதை கொடுப்பேன். நீ கொஞ்சம் கம்மி பண்ணியே கேளு.
ம், நல்லா சரிடி, நம்ம பஞ்சாயத்து அப்புறம் வச்சுப்போம். வாடி, மாமா ரொம்ப நேரம் வெயிட் பண்றாரு, பார்க்கலாம் வா.
சரி வா, உன்கிட்ட நான் அப்புறமா டீல் பேசிக்கிறேன். இப்ப போய் நான் அப்பாவை பார்க்கறேன்.
ஷோப்பா, எப்படி என் மாமனார் கூட வச்சு மேய்ச்சாங்க இத்தனை வருஷம், என்னால் கொஞ்ச நேரம் சமாளிக்க முடியலையேடி. பரவாயில்ல, இது கூட நல்லா தான் இருக்கு. கேட்கறத கொடுத்துருடி, உன்னால கொடுக்க முடியும். ஒன்று ரெண்டு நாள் இல்லை, எக்கச்சக்கமாக கேட்பேன். உன்னால போதும் போதுங்கிற அளவுக்கு கொடுக்க முடியும். கொடுத்துருடி, நான் எங்கேயும் போக மாட்டேன். எனக்கு எவ்வளோ வேணாம், நீ மட்டும் போதும். <laughs> தீஷா, இவகிட்ட உனக்கு இதுதான் பிடிக்கல? அவ சுட்டித்தனத்துல இருந்து, அவ கோவத்துல இருந்து, அவ பிடிவாதம் வரைக்கும் எல்லாமே உனக்கு பிடிக்கும்னுவ. ஏண்டா எதுக்குடா இப்படி இருக்க?
சொக்க பொடி கொண்ட சுடர் விழியா, திக்கி திக்கி வந்த சிறு மொழியா, எது எது என்னை இழுத்தது நீ சொல்லடி.
ம், எதுன்னு சொல்ல, ஓவராலா எல்லாமே பிடிச்சிருக்குடி. ம், அப்படியே சொல்லு குட்டி, லவ்வ சீக்கிரம் சொல்லுடி, ஏங்கி தவிக்கிறேன்டி.
அப்பா அப்பா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? உங்களை பார்த்து 3 நாள் ஆச்சுப்பா. சாரிப்பா ஹாஸ்பிட்டலுக்கு வராததுக்கு, என்னை மன்னிச்சிடுங்க.
என் தங்க பிள்ளை என்னை பார்க்கலனாலும் என் நினப்பு தான் அவன் மனசுல இருக்கும்னு எனக்கு நல்லா தெரியுமா.
ஆமாப்பா, உங்களை நினைச்சிட்டே தான்ப்பா இருந்தேன். எக்ஸாம்னால என்னால் வர முடியலப்பா. சாரி. சாரிப்பா. என் மேலே ஏதோ கோவமா?
தங்க பிள்ளை மேல நான் கோவப்படுவேனா? அதெல்லாம் எனக்கு எந்த கோவமும் இல்லை. இனிமே என்ன இருக்கு, நம்ம டெய்லியும் பார்த்துக்க போறோமே.
அப்பா உங்களுக்கு டிஸ்சார்ஜ் ஆகும்போது நான் தானே வரேன்னு சொன்னேன். நீங்க எப்பா அதுக்குள்ள முன்னாடியே வந்துட்டீங்க? இங்க ஒரு சிலவங்க ஏதோ சதி பண்றாங்கன்னு நினைக்கிறேன்ப்பா. உங்களுக்கும் எனக்கும் இடையில என்னமோ சதி பண்றாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, இவங்க ஆப்போசிட் நாட்டு அதிபர் இவங்க. இவங்களுக்கு எதிராக நாங்க சதி நடத்துறோம். இவங்களையும் இவங்க அப்பாவையும் பிரிக்க. என்னடி குத்தி காட்டி பேசுறேன்?
இங்க பாருங்க, இனிமே நீங்க என்ன திட்ட முடியாது. இதோ எங்க அப்பா பக்கத்துல இருக்காங்க. ஏதா இருந்தாலும் எங்க அப்பா உங்களை கண்ட மணிக்கு பேசிடுவாங்க. பாத்துக்கோங்க, பார்த்து கொஞ்சம் பயபக்தியா இருங்க.
ஐயோ, இவன் நம்மளை கோச்சு விட்டுறா போல இருக்கே.
என்னப்பா என்னாச்சு? எதுக்கு இசுன்றீங்க?
ஏமா இந்த தம்பி வேற இந்த வீட்டுக்கு ரெண்டும் வாங்கல, அட்வான்ஸும் வாங்கல. நம்ம கொஞ்சம் அமைதியா இருப்போமா? நீ வேற என்ன கோத்து விட்டுறா போல இருக்கே. அந்த தம்பி என்ன ஏதோ ஒன்று ரெண்டு வார்த்தை பேசிட்டு போகுது, விட்டுட்டு போயேமா.
அப்பா என்னப்பா நீங்களும் இப்படி சொல்றீங்க? அப்ப நீங்க இவனை கேள்வி கேட்க மாட்டீங்களா?
ஐயோ, அவன் இவன்லாம் சொல்லாதம்மா. இப்போ அவர் நமக்கு கடவுள் மாதிரி. இங்க பாரு, நமக்கு எங்கெங்க தேடி பார்த்தாச்சும் வீடு கிடைக்கல. சக்தி ஏதோ இவர் கையில கால்ல விழாத குறையா இந்த கெஸ்ட் ஹவுஸை வாங்கி கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் அமைதியா இருமா. உன் வாயால நம்ம ரெண்டு பேரும் வெளியில போற மாதிரி பண்ணிடக்கூடாது, சரியா?
அப்படி சொல்றீங்களா? ஐயோ, நான் வேற வெளியில இருந்து உள்ள வரைக்கும் இல்லாத சட்ட சராசரம்லாம் பேசியிருக்கேனே, போதா குறைக்கு சவால்லாம் விட்டுருக்கேனே, நீ எவ்வளவு வேணாலும் கேளுங்க தரேன்னு சொன்னேனே. எங்க அப்பாவே இப்படி ஜர்க்கா வர்றாருன்னா நான் இனிமே வாயை திறக்கவே கூடாது. ஏமனா மூடிக்கிட்டு உன் வேலையை மட்டும் பாருடி. ஆஹா, நம்மளதான் கணச்சி கூப்பிடுறான்னு நினைக்கிறேன். ஆப் ரெடி ஆயிடுச்சு. உன் வாயாடி இது, உன் வாயால உனக்கே ஆப் ரெடி பண்ணிக்கிற. போடி போ. இப்ப திரும்பி என்னன்னு கேளு. இன்னும் பலமா தாக்குவானே நம்மள.
என்ன மேடம், அப்பாவை பார்த்த உடனே வாய்ஸ் சவுண்ட் எல்லாம் பெருசா வருது. எங்க இப்ப பேச பார்க்கலாம். பேசுடி, ஏய் பேசுடி.
பே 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 ப ப ப.
அடி என்னடி கொஞ்ச நேரத்துல ஊமையாயிட்ட என்ன? அப்படி பார்க்காதடி. ஐயோ, ஏதாவது பொட்டையில போறேன்டி, அப்படி பார்க்காது.
பே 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 ப ப ப ப ப ப ப ப ப ப.
என்னடி சொல்ற? அது ஒண்ணும் இல்ல ஷாம், இனிமே நான் வாயே திறக்க மாட்டேன். அதையும் மீறி நான் வாயை திறந்தா ஏண்டி நாயே ஏண்டி வாயை திறந்தேன்னு நீ தாராளமா கேட்கலாமா? அதை தான் சொல்றேன் என் பொண்ணு.
நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
அப்பா நீங்களுமா? போங்கப்பா. இவ்வளோ நாள் நான் இவன்கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கேனேன்னு நினைச்சேன். நீங்க வந்ததுக்கு அப்புறம் ரிலீஸ் பண்ணிடுவீங்கன்னு பார்த்தா நீங்களும் சேர்த்து என்னை மாட்டி விடுறீங்களப்பா.
என்ன யமுனா, ஷாம போய் இப்படி எல்லாம் நினைக்கிறேன்? ஷாம் நமக்கு எவ்வளவு பண்றாரு தெரியும்ல?
ம் தெரியும் தெரியும், நிறைய பண்றாங்க தான். அதுக்கு பதிலாக தான் நிறைய கேட்குறாரு. நான் கண்டிப்பா கொடுத்துருவேன்ப்பா.
அப்படியா? ஷாமா கேட்டாரு. என்ன ஷாம் அப்படியா? ம் ஆமா மாமா, உங்க பொண்ணுகிட்ட தான் நிறைய கேட்கணும், கேட்கறேன்னு சொல்லியிருக்கேன். இன்னும் கேட்கல. எவ்வளவு வேணாலும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கான். நான் கேட்கறதுக்காக தான் வெயிட்டிங்ல இருக்கேன். உங்க பொண்ணு தான் தருவாளான்னு தெரியலையே. அது சரி, என் மாப்பிள்ள ரொம்ப குறும்புக்காரர் தான் நினைக்கிறேன். நம்ம இங்க நின்னா வேலைக்கு ஆகாது. ஷாம் நீங்க உட்காருங்க, ஏன் நின்றுட்டு இருக்கீங்க? அம்மா யமுனா, ஷாமுக்கு காஃபி போட்டு கொடுமா, நான் கொஞ்ச நேரத்தில் வந்துடுறேன். ஒரு ஃபோன் ஒன்று பேசணும், பேசிட்டு வந்துடுறேன்.
அப்பா இப்ப போகணுமா என்ன? இங்கே இருங்கப்பா, நான் போய் காஃபி எடுத்துட்டு வரேன். நீங்க இங்க இருங்க.
ஒன்றும் இல்லைம்மா, ஒரு ஃபோன் தான், பேசிட்டு வந்துடுறேன். சரியா? நீயும் ஷாமா அதுக்கு பேசிட்டு இருங்க, வந்துடுறேன்.
போங்கப்பா, இப்பதான் வந்தேன், அதுக்குள்ள ஃபோன் பேச போறேன்றீங்க. சரி போங்க, சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வாங்க.
சரிம்மா வந்துடுறேன். ஷாம் வாங்க, வந்து உட்காந்து என் பொண்ணுக்கிட்ட பேசுங்க. எவ்வளோ வேணுமோ கேளுங்க, என் பொண்ணு கொடுப்பான்னு தான் நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்க. மாமா நான் ரொம்ப கொடுத்து வச்சேன் பாத்துக்கோங்க. இப்படி ஒரு மாமா அமைய நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். அது சரி மாப்பிள்ள, நீங்க கேளுங்க, என் பொண்ணு கொடுப்பான்னு தான் நினைக்கிறேன். உங்களால வாங்க முடிஞ்சா வாங்கிக்கோங்க. சரிம்மா, நான் போய் ஃபோன் பேசிட்டு வந்துடுறேன்.
ம் சரிங்கப்பா, சீக்கிரம் வாங்க, நான் காஃபி போடுறேன்.
பொறுமையாவே போடலாம் காஃபி. நீ கொஞ்ச நேரம் ஷாம் கிட்ட பேசிட்டு வந்துடுறேன்.
ம் சரிங்கப்பா.
என்னடி உங்க அப்பா பேசிட்டுன்னு சொல்லிட்டு போனாரு, இப்படி அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்?
என்னன்னா எனக்கு பேச எதுவும் இல்லை. நீங்க வீணா என் வாயை கலர்றீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் பேச மாட்டேனே, நான் பேசினதானே வம்பாகும். நான் பேச வேணாம்னு முடிவு பண்ணிட்டேன். நான் இன்னிலேருந்து ஊமையாயிட்டேன். பேப பேப பேதான்.
அது கூட நல்லாதான் இருக்கு. அப்பதான் நான் இஷ்டப்பட்டதை பேசலாம்ல. யமுனா, நான் உன்கிட்ட ஒன்று சொல்லட்டா?
ம் சொல்லுங்க. என்ன?
அது வந்து
பரவாயில்ல சொல்லுங்க. நீ எதோ சொல்லணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அதுக்கே இவ்வளோ தயங்குறீங்க? சொல்லுங்க. என்ன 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 பண்ற நீ?
ஒன்றும் இல்லை, உன்கிட்ட பேசணும் அதான். யமுனா, நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும், சொல்லட்டா?
அது அது வந்து
இல்லடி, எதுவும் பேசாத, நான் சொல்ல வந்ததை சொல்லிடுறேன், அப்புறமா பேசு சரியா?
காணும் போது கண்ணை பார்த்து சொல்லு கண்ணே என் போல நீயும் காதல் கொண்டாயா? நீ சூரியனை சுட்டுவிடும் தாமரையா? வாலிபத்து கிள்ளுதடி உந்தன் அழகு, வாசனைகள் பூசுதடி வண்ண கனவு.
என் ஆசை உனக்குள்ளே இருக்காதா? விட்டு விட்டு இருதயம் துடிக்காதா?
யமுனா, இப்போ நான் உனக்கு கேட்பேன், எனக்கு நீ உண்மையை சொல்லணும். சொல்லுவியாடி?
என்னன்னு சொல்லு.
இங்க பாரு, சத்தியமா சொல்லு, உனக்கு என்ன பிடிக்குமா பிடிக்காதா? ஏய் என்னடி இப்படி பண்ணா என்ன அர்த்தம்? நான் என்ன எடுத்துக்கிறது? எனக்கு வாய் திறந்து பதில் சொல்ல ப்ளீஸ்.
அது வந்து எனக்கு எனக்கு உன்னை பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு இது போதும்டி, இது போதும்.
சிங்கார கண்ணுக்கு மை கொண்டு வா நந்தலாலா, ஏன் நந்தலாலா. மெல்ல மெல்ல தாளந்தட்ட மக்களம் சம்மதத்தை தருமோ? கச்சேரிய நானும் வைக்கும் நாள் வருமோ?
அக்கா அக்கா.
வாடா, இவ்வளோ நேரம் எங்க ஆளையே காணோம், எங்க போயிருந்த?
என்னன்னா பாம்பேக்கு போலான்னு டிக்கெட் போட்டு வரேன். நைட்டு ட்ரெயினுக்கே கிளம்புறேன்.
என்னடா பாம்பேக்கு போறேன்னு சொல்றேன், அப்ப நீ நினைச்சு வந்தது நடக்கலன்னா பரவாயில்லையா? வெறும் கையோடவா போக போறேன்? நீ என்ன நினைச்சு வந்த? இங்க வரும்போது அந்த யமுனாவை எப்படியாவது கல்யாணம் பண்ணி பாம்பேக்கு கூட்டிட்டு போகணும் தானே நினைச்சு வந்த. இப்ப என்ன வெறும் கையோட போறேன்னு சொல்றேன்?
வேற என்னக்கா பண்ண முடியும்? அதான் இனி அவ எனக்கு கிடைக்க மாட்டேன்னு ஆயிடுச்சு. இனிமே என்ன பண்ண முடியும்? வெறும் கையை வீசிட்டு தான் போகணும், வேற வழி இல்லையே. நானும் நினைச்சுதான் வந்தேன், அவளை எப்படியாவது கல்யாணம் பண்ணி எனக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நான் அவளை அனுபவிச்சுட்டு கூட்டிட்டு போய் பாம்பேல வித்துடலாம் தான் நினைச்சேன். அதுக்குள்ளதான் நம்ம பிளான்ல எல்லாமே மண்ணள்ளி விழுந்துருச்சு. ச்சே, நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வெறுப்பா வருதுக்கா. அதனால தான் இங்க இருக்க பிடிக்கல, கிளம்பி போலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
<laughs> டேய், இதுக்கே சலிச்சுக்கிட்டா எப்படி? இங்க பாரு, நமக்கு ஒரு விஷயம் வேணும்னா நம்ம போராடி தான் ஆகணும். அதுலயும் நீ நினைக்கிறது லேசப்பட்ட விஷயம் இல்ல. யமுனாங்கிற பொக்கிஷத்தை நீ அடையணும்னு நினைக்கிற, அது எப்படி உனக்கு கைக்கு ஈஸியா வந்துருமா என்ன?
அதான்க்கா எனக்கு தான் வராதுன்னு தெரிஞ்சிருச்சு. எனக்கு போராடுற அளவுக்குலாம் தெம்பு கிடையாது. ஏதோ உன்னுடைய தயவுல எப்படியாவது இருக்கிறதா அனுபவிக்கலாம்னு நினைச்சு வந்தேன். இப்போ சொத்தும் கிடைக்காது போல இருக்கு. சொத்துக்கும் அவங்க எப்படியும் வந்துருவாங்கன்னு எனக்கு நல்லா தெரியுது. இங்க பாருக்கா, நீ கூட இருக்கிற வரைக்கும் தான் அனுபவிக்க முடியும்னு நினைக்கிறேன். இங்க பாரு, உனக்குன்னு வாங்கின நகை நட்டெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் சேஃப்டி பண்ற வழியை பாரு. அப்பதான் நீ வாழ முடியும் பாத்துக்க. ஏன்னா அவளும் சரி, உன் வீட்டுக்காரன் அதான் எனக்கு மாமன் ஒருத்தன் இருக்கானே, அவனும் சரி, இந்த சொத்தெல்லாம் லேஸ்ல விட மாட்டாங்கக்கா. பார்த்து ஜாக்கிரதையா இரு.
<laughs> ஏண்டா இவ்வளோ நாள் இந்த சொத்துக்கு தான் நான் போராடிட்டு இருக்கேன், எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கேன். இப்ப அமைதியா தூக்கி கொடுத்துருவேனா என்ன? என் கையில இருந்து இந்த சொத்தை அவங்க வாங்கிடுவாங்களா? வாங்க தான் விடுவேணும். இங்க பார், இந்த சொத்து மொத்தத்துக்கும் ஒரே வாரிசு, அது யாருன்னா என் பொண்ணு பவி மட்டும்தான். வேற யாரும் இந்த சொத்துக்கு சொந்தம் கொண்டாடி வர முடியாது. என் பொண்ணு பவித்ரா மட்டும்தான் இந்த சொத்துக்கு ஒரே வாரிசு.
அது சரி, நீ சொல்லிட்டா அது கரெக்ட் ஆயிடுமா? ஏன்க்கா ஜோக் அடிச்சுட்டு போக்கா. அப்புறம் என் மாமா என்ன சும்மா விட்டுருவாரா? அந்த ஆளு புத்திசாலிக்கா. உன் பொண்ணுக்கும் சொத்து தருவாரு, அதுக்கும் மேல அவர் பொண்ணுக்கு மொத்தமா எழுதி வைப்பாரு. உன் பொண்ணுக்கு போனா போட்டோன்னு பிச்சை மாதிரிலாம் போடுவாரு. நீ வேணா பாத்துக்கிட்டே இரு.
டேய், உங்க அக்கா யாருன்னு இன்னும் உன்னால புரிஞ்சுக்க முடியல. இங்க பாருடா, யமுனாவ நான் உயிரோட விட்டாதானே இந்த சொத்துக்கு வாரிசுங்கிற பேருக்கு அவ வருவா.
என்னக்கா என்ன சொல்ற? எனக்கு ஒன்றும் புரியலையே. நீ ஏதோ பிளான் போட்டுட்டேன்னு நினைக்கிறேன். ஆமா, என்ன பிளானு?
டேய், நீ என்ன நோக்கத்தோட இங்க வந்த?
என்னன்னா யமுனாவை கல்யாணம் பண்ணணும், பண்ணி அவகிட்ட எல்லாத்தையும் முடிச்சுட்டு அவளை கூட்டிட்டு போய் வித்தணும்னு நினைச்சேன். வித்தா நல்லா காசு பார்க்க முடியும்ல, அதான் அப்படின்னு நினைச்சுதான் வந்தேன்.
நீ நினைச்சதுல பாதி நடக்கும், மீதி பாதி நடக்காது. என்ன பாதின்னு பாக்குறியா? யமுனாவை கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சல, கல்யாணம் பண்ணாமலே அவ கூட நீ மொத ராத்திரியே நடத்திக்கலாம். அதுக்கான ஏற்பாடை நான் பண்றேன். இங்க பாரு, நீயும் யமுனாவும் எப்படியாவது சேரணும். அவளை வலுக்கட்டாயம் பண்ணியாவது அவளை நீ அடையணும். அடைஞ்சிட்டா போதும். அது ஒரு விஷயம் முடிஞ்சிருச்சுன்னா போதும். அதுக்கப்புறம் அவ குடுமி என் கையில.
என்னக்கா இதெல்லாம் அசால்ட்டா நடக்கக்கூடிய விஷயமா? எத்தனையோ வாட்டி நான் முயற்சி பண்ணிட்டேன், உனக்கு தெரியாததான். ஏன் நீ தானே நிறைய வாட்டி பிளானே போட்டு கொடுத்தது. அவ இங்க இருக்கும்போது என்னால் எதுவும் பண்ண முடியல. இப்போ அவ இங்க கிடையாது, வேற ஒருத்தவங்களோட பாதுகாப்புல இருக்கான். அதுலயும் அந்த லண்டன்ல இருந்து ஒருத்தன் வந்திருக்கான் பாரு, அவன் எப்போ பாரு யமுனா யமுனான்னு யமுனா பின்னாடியே தான் இருக்கான். அவனை மீறி யமுனாவை யமுனாவோட நிழல கூட என்னால தொட முடியாதுக்கான். அது மட்டுமா, இன்னொருத்தன் சக்தின்ற பேர்ல பார்த்தல, அவன் எப்படியாவது இந்த கல்யாணத்தை நடத்திடணும்னு நினைச்சான். ஏதோ உன்னோட புத்திசாலித்தனத்தால அவனை ஹைதராபாத்துக்கு அனுப்பி இந்த கல்யாணத்தை நிறுத்தி நம்ம பவிக்கு ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்துட்ட. ஏதோ அவன் கண்ணில் மண்ணை தூவிட்ட. ஆனா இனியும் அவன் அப்படியே இருப்பான்னு நீ நினைக்காதுக்கான். ஒரு வாட்டி தான் விழுவான், அடுத்த அடுத்த டைம்லாம் விழ மாட்டான். அவனும் லேசுப்பட்டவன் கிடையாது. அந்த சக்தி ரொம்ப புத்திசாலி. நம்ம ஒரு அடி எடுத்து வச்சா அவன் 10 அடி நம்மளை எடுத்து வைப்பான். பாத்துக்க. இங்க பாருக்கா, வீணா நம்ம அவங்க கிட்ட மோதுறது எனக்கு என்னமோ சரியா வரல. நீ இதெல்லாம் விட்டுறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
டேய் வாய மூடுடா. நீ என்ன கோழையா? இங்க பார், நீ எதுவும் பேசாத. நான் சொல்ற பிளானை மட்டும் கரெக்டா பண்ணு, எல்லாம் சரியா வரும். புரியுதா?
சரி, எனக்கு யமுனா கிடைக்கணும்னா நான் எது வேணா பண்றேன்க்கா. எனக்கு அவ வேணும், அவ வேணும்க்கோ. அந்த ஈழமுட்டு எனக்கு வேணும். அதை நான் அடைஞ்சே ஆகணும். அவளை விற்கலனாலும் பரவாயில்ல, எனக்கு வேணும், அவ்வளவுதான்.
அது மட்டும் இல்லடா, உனக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டு அடுத்த நிமிஷமே அந்த நாயை கொன்னுடு.
என்னக்கா என்னென்னமோ பேசுற? என்னக்கா ஏதோ கொலை அது இதுன்னு சொல்ற, எனக்கு பயமா இருக்கே.
ஏய் பயப்படாத. என்ன நான் பண்ணாததா? நான் எவ்வளோ பண்ணியிருக்கேன், பக்கத்துல இருந்து பார்த்துருக்கல. எனக்கு போட்டியா வந்தவளையே போட்டு தள்ளினவ. அது மட்டும் இல்ல, அவ ஒரு குட்டி போட இருந்தா அந்த குட்டியும் சேர்த்து போட்டு தள்ளின, தெரியும்ல? இவெல்லாம் என்ன, ஒரு குட்டி மான் குட்டி, அதை எப்படி சுட்டு தள்ளணுமோ அப்படி சுட்டு தள்ளு.
இல்லக்கா, நீ சொல்றதெல்லாம் என்னால எப்படி பண்ண முடியும் நீ நினைக்கிற? ஆமா, நீ என்னதான் பிளான் வச்சிருக்க, முதல்ல அதை சொல்லு.
இங்க பார், பிளான நல்லா கவனமா கேளு. கடைசி டைம் சொதப்ப பாரு, அந்த மாதிரி இதை சொதப்ப கூடாது சொல்லிட்டேன், புரியுதா?
இல்லக்கா, இந்த வாட்டி எந்த சொதப்பலும் இல்லாம கச்சிதமா முடிச்சிடுறேன். நீ பிளானை மட்டும் சொல்லு.
இங்க பார், அவளுக்கு இன்னும் 2-3 நாள் தான் காலேஜே இருக்கு. லாஸ்ட் எக்ஸாம் இன்னும் 2-3 நாள்ல முடியுது. அந்த லாஸ்ட் எக்ஸாம் முடிஞ்சு அவ எப்படியும் பஸ் ஏறதுக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு தான் வருவா. அப்படி அவ வரும்போது அந்த பஸ் ஸ்டாண்ட்ல வச்சு அவளை தூக்கணும். தூக்கியே ஆகணும். எப்படியாவது தூக்கு. ஆள் நடமாட்டம் இல்லாத ஏரியாவா பார்த்து அவளை தூக்கி அப்புறம் நம்ம பழைய குடோன்ல கொண்டு போய் அவளை அடைச்சி போடுங்க.
ஏன்க்கா பழைய குடோன்னு சொல்ற?
லாஸ்ட் டைம் கிண்டி பக்கத்துல இருக்க குடோன்ல தான் அடைச்சி போட்டேன். பார்த்தல, ஈஸியா தப்பிச்சிட்டா. இந்த வாட்டி அவளுக்கு அது அத்துப்படியா இருக்கும். அதனால அசால்ட்டா தப்பிச்சிருவா. அவளை லேஸ்ல எடை போடக்கூடாது. அவளும் புத்திசாலி தான். ஏதாவது ஒண்ணு பண்ணி அங்கிருந்து தப்பிக்க தான் பாப்பா. அதுவே பழைய குடோன்னா அவளுக்கு நம்ம எங்க இருக்கோங்கிறது கூட அடையாளமே தெரியாது. சரி, முழுசா சொல்றேன், மீதியை கேளு. அவளை நம்ம பழைய குடோன்ல அடைச்சி போட்டு மயக்க இன்ஜெக்ஷன் போட்டு அவளை மயக்க மடவை. மயக்கம் நிலையில இருக்கும்போதே நீ என்னென்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ அதை அத்தனையும் பண்ணிடு, புரியுதா? மண்ணுக்கு போற உடம்பு தான் உனக்கு அது யூஸ் ஆகட்டும். முடிச்சிட்டு அதே இடத்துல அவளை போட்டு தள்ளிடு. அவ போட்டு தள்ளினதுக்கு அப்புறம் என்கிட்ட வந்து விஷயத்த சொல்லு. அதுக்கப்புறம் ஆக வேண்டியதை நான் பாத்துக்கிறேன்.
பிளான் எல்லாம் பக்காவா தான்க்கா இருக்கு. ஆனா நடந்துரும்ல?
நீ தான் நடத்தணும். நடந்துருமான்னு என்ன கேட்க கூடாது. நான் சொன்னது வரைக்கும் நீ நடத்திட்டேன்னு வச்சுக்க, மீதியை நான் பாத்துக்கிறேன். உன் மேல ஒரு கேஸ் வராது. ஒரு கேஸும் வராம அவளை நான் எப்படி அடக்கம் பண்ணணுமோ அப்படி அடக்கம் பண்ணிக்கிறேன்.
அவ்வளவுதானேக்கா, கவலையை விடு. அவளை எப்படி தூக்குறேன்னு மட்டும் பாரு. அவளை தூக்கிட்டு போயிட்டு பழைய குடோன்ல போட்டு உடைச்சிட்டு அதுக்கப்புறம் தானே எனக்கு கச்சேரி.
பாரு, இந்த பிளான் நம்ம ரெண்டு பேரை தவிர வேற யாருக்கும் தெரியக்கூடாது. ஏன் பவிக்கு கூட தெரியக்கூடாது. ஏன்னா பவி இப்ப முன்ன மாதிரி கிடையாது. அவ ஏதோ மாறின மாதிரி இருக்கு. அவன் வீட்டுக்காரன் அவகிட்ட பேசாததுனால அவ ஏதோ கொஞ்சம் மாறின மாதிரி இருக்கு. அதனால பவிக்கு இந்த விஷயம் தெரியவே கூடாது, புரியுதா? தெரியாம எவ்வளவு சீக்கிரட்டா வைக்க முடியுமோ வச்சுக்கணும். நீ சீக்கிரமா இந்த வேலையை கணக்கச்சிதமா முடி. நீ முடிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த சொத்து எப்படி நம்ம கைக்கு வருதுன்னு நான் பிளான் பண்ணணும், புரியுதா?
கண்டிப்பாக்கா.
சொத்தை ரெண்டோட பிரிக்க போற, அது எப்படி முடியும்? வாரிசு ஒண்ணு தானே. ஒரு வாரிசு இருக்கும்போது சொத்தை எப்படி ரெண்டா பிரிக்க முடியும்? அந்த வாரிசும் என் வாரிசு தான். உயிரோட இருக்க போறது என் வாரிசு மட்டும்தான். உன் வாரிசுக்கு உயிர் இன்னும் 2 நாள் தான். 2 நாள் தான் நான் அவளுக்கு உயிர் பிச்சை கொடுத்துருக்கேன். மூணாவது நாள் உன் வாரிசு பரலோகம் போயிடும். அப்ப எந்த வாரிசுக்கு சொத்தை எழுதி வைப்ப?
என்னடா தம்பி, நான் கேட்கறது கரெக்டு தானே?
ஆமாக்கா, கரெக்ட். நீ கேட்கறது 100க்கு 100 உண்மை. வாரிசு ஒண்ணுதான், எப்படி சொத்தை ரெண்டா போட முடியும்?